அண்ட் அண்ட் அவரை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம் என்ன என்ன சொல்லணும் சார் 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 நீங்களே ஓகே படம் ட்ரெய்லர் டீசர் சாங்ஸ் பார்த்து உங்களுக்கு ஃபீல் ஆச்சு அன் ஆக்டர் ஆடியன்ஸ்னு என்னோட வேண்டுகோள் நீங்க உட்காருங்க தம்பி அப்படி பின்னாடி உட்காருங்க பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு காலை வணக்கம்னு ஆரம்பிக்கலாம்னு பார்த்தோம் அது கிட்டத்தட்ட ஒரு மதிய வணக்கம் ஆயிடுச்சு திப்பு சுல்தான் வந்து நிறைய போர் செஞ்சிருக்காரு அவர் எந்த போர்ல இறந்தாருன்னு யாருக்கா தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க அவர் செஞ்ச கடைசி போர்ல தான் அவர் இறந்தாரு அந்த மாதிரி இந்த கடைசியா வந்து போர் பண்ண வர்றது மாதிரிதான் இந்த கடைசியா வந்து பேச வர்றது கூட யோகிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு பெரிய புத்திசாலின்னு அது வந்து யோகி சேது அவரு உண்மையிலே ஒரு ஒரு தடவையும் நம்ம அவரை பத்தின ஒரு கணக்கு வச்சிருப்போம் அவர் இவ்வளவுதான் புத்திசாலியா இருப்பாரு பட் அதை வந்து நம்மளுடைய இமேஜினேஷனுக்கு மேல ஒவ்வொரு தடவை பேசும்போதும் அந்த மாதிரிதான் இந்த கற்றோரே கற்றோரே காமர் ஒரு மாதிரி உங்க மேல பயங்கர காதல் சார் இந்த ஹேராம்னு ஒரு படம் கமல் சாருடைய படம் அந்த படத்தை பார்த்துட்டு ராதிகா போய் கமல் சார்ட்ட கேட்டாங்களாம் இந்த படத்துக்கான தமிழ் ரைட்ஸ் என்ன கொடுப்பீங்களா அப்படின்ட்டு ஹேராம்ங்கிற தமிழ் படத்தை பாத்துட்டு கமல் சார்ட்ட போய் ராதிகா வந்து இந்த படத்துக்கான தமிழ் ரைட்ஸ் என்ன கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்களாம் அந்த மாதிரி ஒரு ஆங்கில படம் மாதிரி இருந்தது அதுக்கு அடுத்தபடியா இந்த படத்தை தான் சொல்ல முடியும் ஆங்கில படத்துல கூட தப்பி தவிர ஏதாவது ஒரு பத்து பன்னெண்டு தமிழ் வார்த்தைகள் வந்துருக்கலாம் அப்படி இருக்கு இதுல ஒரு அஞ்சு வார்த்தை தான் வருது தமிழ் வார்த்தை இது எல்லாமே அப்படியே ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்த மாதிரி இருந்தது நைன்டீன் எயிட்டி டூவில் பால் நியூமன் பண்ண ஒரு படம் இன்னும் வெரைட்டி ஒரு படம் இருக்குது நேற்று நைட்டு நான் வந்து இந்த படத்தை பற்றி ஏதாவது பேசலாங்கிறதுக்காக போட்டு பார்த்து அந்த படம் வந்தது இந்த படத்தோட ட்ரெயிலாக அந்த படம் வந்தது கிட்டத்தட்ட ரெண்டு படம் ஒரே மாதிரி தான் இருக்குது நான் சொல்கிறது கண்டென்ட் சொல்ல கதையை சொல்ல த மேக்கிங் ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரியே இருந்தது அதுக்கு மேல பாராட்டுறதுக்கு யுகே செய்து வந்து அவர் புட்டு போட்டு வச்சுட்டாரு ஆனாலும் அந்த சைடு நான் போகவே தயாரா இல்லை அதுல வந்து எவ்வளவு டெக்னிக்கல் எக்ஸலன்ஸ் இருந்தது அந்த மாதிரி விஷயங்களை சொல்றதுக்கு இந்த படமும் எனக்கு வந்து ஒரு டைட்டானிக் மாதிரி டைட்டானிக் பேஸ் வந்து ஒரு கப்பல் இந்த படத்துக்கு நான் இங்க வர்றதுக்கு காரணம் ஒரு கப்பல் அந்த கப்பல் வந்து கோபி ராஜி ராஜி நீங்க எவ்வளோ அடக்கமா இருப்பேன் நான் எனக்கு தெரியும் நீங்க அப்படி மேடைக்கு வாங்க ஏன்னா கோபி சொன்னாரு நான் வீட்டுக்கே போக முடியாது சார் நான் பேசும்போது ராஜி பேரை சொல்ல மறந்துட்டேன் அதனால கொஞ்சம் எப்படி இருந்தாங்க நான் காப்பாத்துங்க நிஜமாவே ராஜி நீங்கள் மேலே வாங்க கோபி ரெண்டு பேரும் வாங்க சார் எனக்கு கொடுக்குற அந்த புத்தகத்தை கொடுங்களேன் எனக்கு கொடுக்குறதா இருக்குது அந்த நல்லா தான் கொடுப்பீங்கன்னா அப்படி கொடுக்க முடியாது எனக்கு இப்பயே கொடுத்துருங்க கோபி ராஜி ரெண்டு பேரும் மேலே வாங்க வச்சு கலாய்கிறது பெரிய விஷயம் இல்ல ஒரு மனைவி வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருக்காங்க நீ பாட்ல வேலைக்காரி குளிக்கும் போது நீ போய் எட்டி தப்பு இல்லையா அப்படின்ட்டு அந்த ஹஸ்பண்ட் வந்து இல்ல நீ நீங்க தப்பாலாம் நினைக்காத உன்னுடைய சோப்பையும் உன்னுடைய ஷாம்பையும் வேலைக்காரி யூஸ் பண்றதா நான் கேள்விப்பட்டேன் டவுட் வந்தது உண்மையிலேயே அப்படி யூஸ் பண்ணலான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக போய் பார்த்தேன் நான் ரெண்டையும் பார்த்தேன் கரெக்டா இருக்கு அது ரெண்டுமே வந்து அவங்க சொந்த தெரிஞ்சுதான் எனக்கு அப்படின்ட்டு வாங்க வேலைக்காரங்களும் டக்குன்னு வரேங்க பார்த்தீங்களா வாங்க வீட்டுக்கு போகணும்னு பயன் ராஜு பேர் சொல்ல மாதிரி போயிட்டேன் அவங்க ரிட்டு பேர் வாட்டி விசா ரிஜெக்ட் ஆயிடுச்சு என்னடா கோபியோட பாஸ்போர்ட்ல போட்டோல ராஜுவோட போட்டோ இல்லையா அதனால ரிஜெக்ட் ஆகிடுச்சு அதனால ராஜ்கும் பாராட்டும் காலி மன்னிஞ்சிருங்க சார் நான் வேலைக்காரி நோனா டக்கு நேரம் வந்துட்டார் மேல வந்துட்டாரு புள்ளருங்க அப்படின்னு நினைச்சேன் நீங்க நல்ல வேலைக்காரா அதுக்காக ஷாம்பு நோன்னு வேற தான் நமக்கு அப்படின்னு ஒரு நிறைய வரும்னு தெரியும் நமக்கு இல்லை எதுக்காக சொல்ல வரேன்னா இந்த மாதிரி ஒரு சமாளிக்கிற பொஷனுக்கு நடுவில் நேற்று நான் கோபிகிட்ட சொன்னேன் சார் நான் வந்து இந்த படத்தோட ட்ரைலர் எனக்கு அனுப்புங்க பேசுறதுக்காக நான் மெசேஜ் அனுப்பிச்சேன் அவர் கேட்கல தெரியல அப்புறம் ஃபோன் பண்ணி சத்தம் போட்டேன் சார் அவங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது அது உடனே எனக்கு அமைச்சிருக்கலாம் இல்ல இல்ல சார் எனக்கு இருக்கிற வேலையில இந்த இதெல்லாம் பாக்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கு இதே வேற ஒரு பக்கத்துல கையில பிடிச்சிட்டு வேண்டியதா இருக்கு இந்த போனு அப்படின்னா நான் சொன்னா அதுக்கு யாராவது ஒரு பொண்ணை வச்சுக்கங்க சார் பக்கத்துல ஹெல்ப்புக்கு அப்படிலாம் வச்சுக்கணும்னா நான் என் ஒய்ஃபை கிட்ட கேட்கணும் சார் எனக்கு தெரிஞ்ச ஒய்ஃபை கேட்டு வச்சுக்கிற ஒரே ஒரு ஆள் வந்து கோபியா தான் இருக்க முடியும் கோபியோட ராஜ்யம் இப்படி பிரமாதம் இருக்கிறது காரணமே ராஜிதான் யாராவது போனை சொல்லுவாங்களா சார் நீங்க இப்பதான் நீங்க பெரிய புதுசா நீங்க சொன்னாங்க நீங்க போனை வச்சுக்கலாம் ஒரு ரெண்டு டவுட் வேற கேட்குறீங்க நீங்க ஸோ இப்படி எதுக்காக சொல்லணும் இந்த மாதிரி ஒரு கப்பல் அமைகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் ஃபீவியர்ஸ் வந்து அப்படி இருக்கலாமே தவிர கடைசி வரைக்கும் பொண்டாட்டி பேச்சையே கேட்டுட்டு ஒரு புருஷன் இருக்கிறாங்கிறது அந்த போராட்டம் வந்து கோபிக்கு தான் போய் சேரும் அந்த மாதிரி நம்ம எங்கேயோ ஆரம்பிச்சு வெறும் கோபி ராஜியோட உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேரும் கிட்டையும் ஹாசினி சொன்ன மாதிரி அவங்கள்கிட்ட ஒரு பொறுப்பாக படைச்சிட்டோம்னா டெஃபினட்டாக அவர் வந்து முழுக்க கோப்பி அதை பிரமாதமாக படுத்திடுவார் சில பேர் படுத்திடுவாங்க பட் இவர் பிரமாதப்படுத்திடுவார் வரலட்சுமி அது பெரிய வரம் அவங்களுக்கு அந்த நடிப்பு டேரக்டர் வந்து அங்கே எல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு நீங்கள் கேள்வி கேளுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாரு அவங்க கேட்குறாங்க அதையும் கேட்குறீங்க அப்படின்றாரு இவரு நான் சொன்னேன் நீங்கள் தான் கேட்க சொன்னீங்க அதுக்கப்புறம் கேட்காம என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு அதில் அவர் சொல்கிறாரு ஒரு டேக் வந்து ஒரே டேக்ல ஓகே பண்ணிட்டாங்க ஒரு ஷார்ட்டை ஒரே டேக்ல ஓகே பண்ணிட்டாங்க இந்த படத்தில் நிறைய ஷார்ட் இருக்கு அது ஒரு டேக்ல ஓகே பண்ணிட்டாங்க ஆனால் ஒரே ஒரு டேக் உள்ள ஒரே ஒரு ஷார்ட் உள்ள இரவு நேரல் படத்தை ஒரே டேக்ல அவங்க ஓகே பண்ணாங்க நான் சொன்ன அது ரெண்டு மணி நேரம் படம் கிட்டத்தட்ட நாங்கள் எண்பத்தஞ்சு நாள் நாங்கள் ரிஹர்சல் பண்ணிட்டு கடைசியில் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் வரலட்சுமி கூப்பிட்டு அந்த மாதிரி ஒரு ரோல் எனக்கு உண்மையிலே ரொம்ப பயமாக இருக்குது அவங்கள வந்து சப்போஸ் அவங்க தப்பு பண்ணுறாங்கன்னா மறுபடியும் ஒரு ஒன் ஒன் மோர் போகணும் அதனால் எனக்கும் பதட்டம் அவங்களுக்கும் பதட்டம் ஆனால் அதை ரொம்ப பிரமாதமாக பண்ணாங்க அது ரொம்ப பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் அதே மாதிரி இவ்வளோ அமௌண்ட் ஆஃப் இங்கிலீஷ் நான் பேசினது இல்லைன்னு சொன்னீங்க அதனால் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு மட்டும் சொல்லு இந்த படத்துக்கு இவ்வளோ அமௌண்ட் வாங்கினேன் அப்படின்னு கூட சொல்லு அது வந்து ப்ரொடியூசர் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துட்டு நினைக்கிறேன் அப்புறம் ப்ரொடியூசர் வந்து ரொம்ப நிஜமாகவே ரொம்ப அண்டர் ப்ளே பண்ணியிருக்கீங்க நீங்கள் வழக்கமாக ப்ரொடியூசர் நடிக்கிறதுக்காக தான் நிறைய படம் எடுப்பாங்க அப்படி இல்லாமல் இந்த படத்துக்குள்ளே நமக்கு என்னவோ அதை மட்டும் நம்ம பண்ணலான்றதும் அப்புறம் யுகிசு மாதிரி ஒருத்தர் நீங்கள் உண்மையிலேயே நல்லா நடிச்சிருக்கீங்கன்னு சொல்கிறதும் பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் நானும் ஒரு சில நேரத்தில் போய் சொல்லுவோம் பட் இந்த மேடைகளை அப்படி போய் பொய் சொல்ல விரும்பலை அதே மாதிரி சுகாசினி மேம் அவங்களுடைய நடிப்பை பற்றி எல்லாரும் பேசுவாங்க ஏன்னா ஒரு அழகின்ற ஒரு திமுறு இந்த உலகத்திலே ரொம்ப அதிகமாக உள்ளது வந்து சுகாசினிக்கு மட்டும்தான் பார்த்தி எனக்கு நீங்க ஐம்பது வயசு பார்த்திபண்ணு அப்படின்னு எனக்கு ஒரு போன் பண்ணி சொல்லுவாங்க எனக்கு இன்னைக்கு ஐம்பது வயசு இருக்கு நீங்க யோசிச்சு பாருங்க எல்லா பெண்களும் ஒரு இருபத்தெட்டு வயசுக்கு அப்புறம் வயசை மறந்துடுவாங்க நம்பரை மறந்துடுவாங்க சொல்ல மாட்டாங்க ஐம்பது வயசுலயும் ஒரு பெண் வந்து எனக்கு ஐம்பது வயசா ஆயிடுச்சுன்னு சொன்னோம்னா அப்ப தன்னுடைய தன்னுடைய மலை எவ்வளவு பெரிய ஒரு அழகிருக்கு பாரு ஐம்பது வயசுல எவ்வளோ அழகா இருக்கேங்கிற அந்த மாதிரி ரொம்ப செல்ஃப் கான்பிடன்ஸ்னா அப்படி ஒரு கான்பிடென்ஸ் எனக்கு மணிரத்னத்து மேல லவ் மணிரத்னத்துக்கு சுகாசி மேல லவ் ஏஎஸ்இகல் டு பி பிஎஸ்இகல் டு சி தென் ஏஎஸ்இகல் டு சி அந்த மாதிரி ஸோ வி லவ் யூ ஆல் டைரக்டர் இந்த படத்தில் ஒரு பாட்டு எழுதுறதுக்காக என்னை வந்து சந்தித்தார் அப்போ அந்த சுச்சுவேஷன் சொன்னார் அவர் சுச்சுவேஷன் சொல்லும்போது எனக்கு இளையராஜா சார் சொன்ன ஒரு ஞாபகம் வருது இளையராஜா சார் ஒரு மேடையில் சொல்கிறார் கண்ணதாசன் வந்து உட்காந்துட்டாரா அந்த டைரக்டர் வந்து சுச்சுவேஷன் சொல்கிறாரு சொல்லும்போது கண்ணதாசன் வந்து அப்படி தூப்புறாரா அவர் சுச்சுவேஷனுக்காக அவர் டேரக்டர் சொன்ன சுச்சுவேஷனுக்கு துப்புறாரா இல்லாட்டி உண்மையிலேயே வாயிலப்பட்டு வெத்தல பார்க்க தூக்குறாரான்னு தெரியலன்ட்டு ராஜா சார் ஒரு ஜோக் அடிக்கிறாரு அந்த மாதிரி சம்டைம்ஸ் வந்து அந்த சுச்சுவேஷன் அப்படி இருக்கும் பொதுவாக பட் ராஜா சார்ட்டை நீங்கள் என்ன சுச்சுவேஷன் சொன்னாலும் பிரமாதமாக தான் பாட்டு போடுவார் சிட்டுக்குருனு ஒரு படம் எட்டு சாங்கு ஹிட்டு அது ஒன்று படத்தோட சுச்சுவேஷன் சொல்லி பண்ணது கிடையாது அப்படிப்பட்ட ஒரு மியூசிக் டைரக்டர் இவர் சுச்சுவேஷன் எனக்கு சொல்ல வரும்போது ஒரு முழு கதையுமே சொன்னார் இந்த படத்தோட படம் பார்க்குற மாதிரி அவர் அவர் முழு கதையை சொன்னார் அப்போவே எனக்கு இந்த படத்து மேலே ஒரு பெரிய நம்பிக்கை அது வந்து ட்ரெய்லரில் பார்த்தாலும் ரொம்ப பர்ஃபெக்டா இருந்தது இவர் யுகிசேதி சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியதாக இருக்கு ரொம்ப அளவெடுத்து பிரமாதமான பர்ஃபார்மன்ஸ் எல்லார்ட்டையும் இயர்னு ஒரு படம் இருக்கு ஒரு ரஷ்யன் பிலிம் அதில் ஒரு அஞ்சு பெண்கள் எனக்கு அதுதான் ஞாபகம் இருந்தது டான் இட்ஸ் குவைட் இயர் நானும் உங்களை மாதிரி ஏதாவது ரெண்டு மூணு பேர் எல்லாம் அப்படி சொல்லல இல்லாட்டி மரியாதையா இருக்கு அதில் நம்ம வந்து கடைசியா பேசி வச்சிருக்காங்க அப்படின்ட்டு ஸோ அந்த படத்தில் ஒரு அஞ்சு பெண் பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க அந்த மாதிரி இந்த படத்தில் இருக்கிற இந்த அஞ்சு முகங்கள் அப்புறம் இந்த படத்தை பற்றி பாராட்டுறது நம்மளே அதை பற்றி நிறைய சொல்லிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக டெஃபினட்டாக நீங்கள் ஒரு நல்ல வேர்டிக் இது கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம் பொதுவாகவே இப்போ படங்கள்லாம் வந்து இட் மே ரிலீஸ் இட் மே நாட் ரிலீஸ்னு ஒன்று இருக்கும் மே ரிலீஸ் மே நாட் ரிலீஸ்னு அப்படி இல்லை இந்த படம் மே தேர்ட்டி அன்னைக்கு ரிலீஸ் வாழ்த்துக்கள் நன்றி சொல்ல பாத்தீங்களா ஐம்பது வயசுக்கு அந்த கொழுப்பு அந்த திமுருனா அறுபத்தி மூணு வயசுக்கு நிஜமாவே இது நிறைய பெண்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒரு பெண்ணோட அழகுன்றது நம்ம நினைக்கிறோம் இந்த பெண்ணோட அழகு இதோட முடிஞ்சிருதுன்னு அப்படி கிடையாது ஒரு பெண் தன்னுடைய அழக ஆஹ் அறிவா மாத்தலாம் ஒரு முப்பது வயசுக்கு மேல அதை அறிவா மாத்திரலாம் சுகாசனைக்கு இருக்கிறதுலாம் அவங்களுக்கு அந்த மாதிரிதான் அந்த அறிவை கூட நம்ம அன்பா மாத்திட்டோம்னா கடைசி வரைக்கும் இருக்கலாம் அதுக்கான உதாரணம் வந்து மதர் அவர்கள் அந்த மாதிரி ஒரு பெண்ணோட அழகுன்றது அளவிட முடியாது ஒன்று அறுபத்தி மூணு வயசில் அதை அளவிட முடியாது குயிக்கா நான் தலைவரை பற்றி சொல்ல விட்டேன் யோகி சரி சார் தேங்க்யூ ஃபார் ஒண்டர்ஃபுல் சப்போர்ட் அண்ட் கமெண்ட்ஸ் அண்ட் ஆக்சுவலி ரிவ்யூ அழகாக ஒரு ரிவ்யூ கொடுத்துட்டார் அவர் தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் நீங்கள் கோட் பண்ண ஒரு ஒரு எனக்கு என்ன பெருமையாக இருந்ததுன்னா அவர் கோட் பண்ண ஒரு ஆர்டிஸ்ட்டும் ஒரு ஒரு படமும் வேற லெவல் ஆஸ்கர் வாங்கின படம் அதோட இந்த எனக்கு சந்தோஷமாக இருந்தது தேங்க்யூ சார் தேங்க் யூ ஸோ மச் அண்ட் சித்ரா சார் களை போயிட்டார் அவருக்கும் தேங்க்ஸ் தேங்க்யூ ஸோ மச் சொல்லுங்க